Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
நள்ளிரவில் வந்த காமுகன், சிறுமிக்கு வைக்கப்பட்ட குறி, தாய் மகளுக்கு நடந்த கொடூரம், பதற வைக்கும் நாகை சம்பவம். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே அமைந்துள்ளது தெற்கு பொய்கை நல்லூர் ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சுமதி. இதில் அந்த பெண்ணின் குடும்ப நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 40 வயதான சுமதிக்கு ஏற்கனவே திருமணமாகி 16 வயதில் ஒரு மகள் உள்ளார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சுமதியின் கணவர் இறந்துவிட்ட நிலையில் அவர் தன்னுடைய 16 வயது மகளுடன் தனிமையில் வசித்து வருகிறார். ஆண் துணை இல்லாமல் வாழ்ந்து வந்த தாய்க்கும் மகளுக்கும் கடந்த 18ஆம் தேதி அரங்கேறிய சம்பவம் அந்த ஊரையே புரட்டி போட்டது. அன்றைய தினம் இரவு 10 மணியளவில் தாய் சுமதி மாவு அரைப்பதற்காக வெளியே சென்று விட்டார். அந்த நேரத்தில் வீட்டில் தனியாக இருந்த மகள் தனது அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த இரவு நேரத்தில் திடீரென வீட்டுக்குள் வந்த மர்ம நபர் ஒருவர் தனியாக இருந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். இதை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்த சிறுமி, என்னை யாராவது காப்பாத்துங்க என கத்தி கூச்சல் போட்டுள்ளார். இதனிடையே பயந்து போன அந்த மர்ம நபர் சிறுமியை சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டார். இதற்கிடையில் சிறு காயங்களுடன் இருந்த அந்த சிறுமி உடனே சுதாரித்துக் கொண்டு கொள்ளைப்புறம் வழியாக வெளியில் ஓடி சென்று தனது உறவினர் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார். சிறுமியின் சத்தம் கேட்டு வெளியில் வந்த உறவினர்களிடம் நடந்த சம்பவத்தை பற்றி கூறி தனது தாய் சுமதியை காணவில்லை என கூறியுள்ளார். அப்போது சுமதி வீட்டிற்கு வந்த உறவினர்கள் அவர் எங்கே என தேடியுள்ளனர். அப்போது அந்த வீட்டின் கொள்ளைப்புறத்தில் அரை நிர்வாண கோலத்தில் உடம்பில் பல்வேறு இடங்களில் இரத்த காயங்களுடன் சுமதி மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் சுமதியை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் நாகை ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே தகவல் அறிந்த வேளாங்கண்ணி காவல்துறையினர் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து சுமதியிடம் விசாரணை நடத்தினர். அதில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அதே மர்ம நபர் வீட்டிற்கு வந்த சுமதியை சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் உத்தரவின் பேரில் கூடுதல் சூப்பரண்ட் போலீஸ் மகேஸ்வரி தலைமையில் 3 தனிப்படையினர் அமைத்து அந்த மர்ம நபரை தீவிரமாக தேடி வந்தனர். சம்பந்தப்பட்ட சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்ததில் அந்த மர்ம நபர் அடையாளம் காணப்பட்டார். தொடர்ந்து போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் இச்சம்பவத்தில் தொடர்புடைய நபர் கருவேலங்கடை அருகே சுற்றித் திரிவதாக தனிப்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது.
போலீசார் அப்பகுதிக்கு சென்றபோது அவர்களை கண்டவுடன் தப்பி ஓடிய நபர் திடீரென கால் தவறி கீழே விழுந்தார். இதில் அந்த நபருக்கு கை மற்றும் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. பின்னர் அவரை மீட்டு நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். விசாரணையில் அவர் காரைக்கால் மேடு பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பதும் தெற்கு பொய்கை நல்லூரில் தாய் மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர் எனவும் தெரியவந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் முத்துக்குமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.